கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கான விஜயத்தின் போது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதில் அளித்த அவர்,
අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇත්තටම දක්ෂයි. අපේ රටේ ආන්දෝලනයට තුඩු දී තිබෙන ඕනෑම ඝාතනයක්, ඕනෑම අපරාධයක් විසඳන්න අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සමත් වෙලා තිබෙනවා. හැබැයි අපේ රටේ විසඳන්න බැරි වුණු ඝාතන අපරාධ තියෙනවා. සාමාන්‍යකරණය කරලා බැලුවොත් ඒ ඔක්කොම පිටුපස දේශපාලනයක් තියෙනවා. හොයාගන්න බැරි වුණ පිටිපස්ස. ඒක ඇත්ත. එතකොට දෙදහස් දහනවයේ අපරාධය සිද්ධ වෙනවා. අපරාධයට සම්බන්ධ වූ අය ඇයි කියලා අපේක්ෂා කරන අය පාලන බලයටත් එනවා දෙදහස් දහනවයේ. එතකොට අපරාධය කරන්න යම් යාන් ඒ යන්ත්‍රණය හිටියා යයි කියන අයත් සැලකිය යුතු ප්‍රමාණයක ඒ යාන්ත්‍රණයේ වගකිව යුතු තනතුරු වලට එනවා. එතකොට අපරාධකාරයෙක්ගේ හැසිරීම කොහොම වෙයිද? ඒ නිසා සාක්ෂි මකා දැමීම, සාක්ෂි වසන් කිරීම, පරීක්ෂණයේ යන අත වෙනුවට වෙන අතකට යොමු කිරීම ආදී බොහෝ දේ සිදුවිය හැකියි. දැන් අපිට ලැබෙන්නේ අන්න එවැනි තත්ත්වයක් තිබෙන පරීක්ෂණයක්. නිකන් අර ඊයේ සිද්ධිය වෙලා අද පරීක්ෂණය නෙවෙයි. ප්‍රහාරය සිද්ධ වෙනවා. ප්‍රහාරය සම්බන්ධ වූ අයයි කියන අයම සමහර වෙලාවට එහි යාන්ත්‍රණ විශාල වගකීම් දරනවා. නැවත පරීක්ෂණ කරන්න සිද්ධ වෙනවා. එතකොට ඒක ටිකක් දුෂ්කර ක්‍රියාදාමයක්. එහෙත් මම හිතනවා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සැලකිය යුතු. ඔබ දන්න මෑතකදී අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් කීප දෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා. තවත් මම හිතන්නේ හමුදාවේ ඒ කාලේ ක්‍රියාකාරීත්වයට හිටපු කීප දෙනෙක් එක්කෙනෙක් හෝ දෙන්නෙක් අත්අඩංගුවට ගැනීම නියමිතව තිබෙනවා. ඉතින් පරීක්ෂණ ඉස්සරහට දියත් වෙමින් තිබෙනවා. අර කාලය කවදද කියන එක මම හිතන්නේ නිශ්චය කරන එක පරීක්ෂණෙදි සුදුසු නෑ. පරීක්ෂණයක් විය යුතු වන්නේ පරීක්ෂණ දිශාව ගත්තොත් හොඳට සිද්ධ වෙනවද නැද්ද? ඒක අපි මනින්න ඕන.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு துறையில் ஐநூறு பதவிகள் மாற்றப்பட்டன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர். தடைகள் இருந்த போதிலும் விசாரணை செயல்முறை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்கமைய சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாவிட்டாலும் விசாரணைகள் சரியான திசையில் நகர்கின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் பொம்பளைகளை அடிச்சு இழுத்தது பிள்ளை. ஒரு ஹாமதுருல கை வைப்பீங்களா?
கட்டவன் ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, ஒழுங்கான பிறப்புல பிறந்திருக்க மாட்டான்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அருட்தந்தையர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பாதுகாப்பு பிரிவினரால் அருட்தந்தையர்கள் தூக்கி வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மன்னாரில் காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக ஐம்பத்து ஐந்து நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகளை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கு நேற்றிரவு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டனர். இதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம் என ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் கடந்த மாதம் ஒரு குழுவை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார்.
எல்லா போலீஸ் போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டதுக்கு உரிய
ஆனால் இதற்கு மாறாக ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பையும் கருத்துக்களையும் மதிக்காமல் காற்றாலை திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு நேற்று முன்தினம் பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் நேற்று இரவு பத்து மணியளவில் முதற்கட்டமாக காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் அமைதியாக தடுத்து நிறுத்த முயன்ற போதிலும் அவர்களின் எதிர்ப்பை மீறி உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டன. தொடர்ந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட போது பொதுமக்களும் அருட்தந்தையர்களும் வீதிகளில் இறங்கி தடுக்க முயன்றனர். அப்போது போலீசார் பெண்கள், அருட்தந்தையர்கள் உள்ளிட்ட அனைவர் மீதும் கொடூரமாக தாக்குதல் நடத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றனர்.
அதேவேளை போராட்டக்காரர்களை தடுக்க விசேட அதிரடி படையினரை பயன்படுத்தி ஆயுத முனையில் அவர்களை அச்சுறுத்தி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இத்தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு ஒரு பதற்றமான சூழல் நிலவி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மாவட்ட முடக்கம்.
அதை நம்ம மண்ணை அழிச்சு நாசமாக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கொஞ்சாதி மேல அவன் தூக்கி வர ஆமிக்காரன் போலீஸ்காரனும் அப்ப வா நாக்க புடிங்கி சாவு.
ஒரு ஃபாதர் ஒரு வெக்கம் கட்டவன் ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, ஒழுங்கான பிறப்புல பிறந்திருக்க மாட்டேன்.
போலீஸ் பொம்பளைகள் அடிச்சது பிள்ளை, பாவேர்மார் அடிச்சது பிள்ளை, ஒரு ஹாமதுருல கை வைப்பீங்களா?
மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது.
What a person you are, with the open heart. Not to me. That is why we all voted for you.
அமெரிக்காவுக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க வாழ் இலங்கையரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்நிலையில் அங்கிருந்த நபர் ஒருவர் ஜனாதிபதியை நோக்கி தெரிவித்திருந்த கருத்து தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
President, I, I want to say it in English because uh, today you really showed what a person you are. Because I was appalled when somebody said here that we should be bringing uh, who spoke today with the open heart. You said that you will never sign. This means a lot to me. That is why we all voted for you. God bless you.
நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை நாங்கள் இங்கு அறிந்து கொண்டோம். நீங்கள் எங்களுக்கு பதிலளித்த விதத்தை பார்க்கும் போது நீங்கள் தகுதியான மனிதர் என்பது நிரூபணமாகின்றது. அமைச்சில் உள்ள சிலர் இரட்டை முகத்துடன் செயற்படுகின்றார்கள். ஆனால் நீங்கள் எளிமையான நல்ல மனிதர். உங்களிடம் சிறந்த குணங்கள் காணப்படுகின்றன. நீங்கள் மனம் திறந்து கதைக்கின்றீர்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு அமையவே செயற்படுகின்றீர்கள். உங்களின் எளிமையான குணம் என்னை பூரிக்க வைக்கின்றது. இதற்காகவே உங்களுக்கு வாக்களித்தோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக என ஆனந்த கண்ணீரோடு உணர்வு பூர்வமாக தெரிவித்தார். நுவரெலியா லிந்துலை பிரதேச சபைக்கு உட்பட்ட அக்கரப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் இரவு குழப்பகரமான சூழ்நிலை ஏற்பட்டது.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படாததாலேயே உயிரிழந்தார் என பிரதேச மக்கள் சிலர் குற்றஞ்சாட்டினர்.
දැත්තන අමාරු කටි කක් නෑ සර්. සර් මට මං එළියට බැන්න බෑ සර්. නෑ බෑ බලාගන්න.
அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பம்பரகல தோட்டம் மேல் பிரிவை சேர்ந்த இருபத்து ஐந்து வயது இளைஞர் ஒருவர் கடந்த இருபத்து மூன்றாம் திகதி குறித்த வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவில் மருந்து எடுத்துக்கொண்டு வீடு சென்றுள்ளார். இந்நிலையில் அவருக்கு நோயின் நிலை தீவிரமாகியுள்ளது. இதனையடுத்து குறித்த இளைஞனை அவரது உறவினர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்துள்ளனர். அவரை பரிசோதித்த வைத்தியர் தங்கியிருந்து சிகிச்சை பெறுமாறு அறிவுறுத்தி இருந்தார். இவ்வாறு சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரதேச மக்கள் சிலர் வைத்தியசாலைக்குள் நுழைந்து முறையாக சிகிச்சை அளிக்கப்படாததாலேயே உயிரிழந்தார் என ஆக்ரோஷமாக நடந்து கொண்டுள்ளனர்.
සර් එපා සර්.
කරුණාකරලා ඉන්ක්වයරි එක බාර දීලා යන්න. අපි ආවේ ඉන්ක්වයරි.
අපි ෆැමිලි හදන්න බෑ සර්.
இதனையடுத்து அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் வைத்தியசாலைக்கு விரைந்தனர். அங்கிருந்த மக்களை வைத்தியசாலை வளாகத்தில் இருந்து அகற்றி வைத்தியசாலைக்கு பலத்த பாதுகாப்பளித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் வினவுவதற்கு முற்பட்ட போதும் அது பயனளிக்கவில்லை.
සර් ඊයේත් කෙනාවා. බාරගත්තේ නෑ. වැදිලා හිටියා. දැන් ඇවිල්ලා තියෙනවා අපි ගෑ ගන්න නිසා බලන්න.
யாழ் போதனா வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவிக்கப்பட்ட இரட்டை சிசுக்கள் உயிரிழந்த நிலையில் தற்போது மயக்கமடைந்த நிலையில் இருந்த தாயும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டையை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய நிமலராஜ் சாருமதி என்ற இளம் தாயாவார். கடந்த இருபத்தி ஒன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த கர்ப்பவதியான தாய்க்கு வலிப்பு ஏற்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை மூலம் இரு சிசுக்கள் பிரசவிக்கப்பட்ட போது ஒரு சிசு இறந்தும் மற்றைய சிசு சில மணி நேரத்திலும் இறந்துள்ளது. மயக்கமடைந்த நிலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வந்த தாய் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர். பிரேத பரிசோதனையில் இறப்பிற்கான காரணத்தை கண்டறிய உடற்கூற்று பாகங்கள் ரசாயன பகுப்பாய்விற்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
மனநல பிரச்சினைகள் அல்லது போதைப்பொருள் பாவனை தொடர்பில் சுமார் பன்னிரண்டு இலங்கையர்கள் சமீப காலங்களில் இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதுபோன்ற பாதிப்புகள் உள்ள நபர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்புவதை தவிர்க்குமாறு சம்பந்தப்பட்ட குடும்பங்களை இலங்கை தூதரகம் கேட்டுக்கொள்கிறது என்று அவர் தெரிவித்தார். இஸ்ரேலில் கட்டுமான பணிகளில் பணிபுரிந்து தகாத நடத்தையை வெளிப்படுத்திய மேலும் இரண்டு இலங்கையர்கள் கடந்த வியாழக்கிழமை இஸ்ரேலில் இருந்து கொழும்புக்கு நாடு கடத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் வேண்டுகோளின் பேரில் அவர்கள் நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். இரு நபர்களும் தங்கள் கடவுச்சீட்டுகளை இழந்ததால் தூதரகம் இரண்டு தற்காலிக கடவுச்சீட்டுகளை இலவசமாக வழங்கியதாக தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். அவர்கள் தற்காலிக தங்குமிடத்தில் இருந்தபோது தூதரகம் அவர்களின் நலனை உறுதி செய்து புறப்படுவதற்காக விமான நிலையத்திற்கு அழைத்து சென்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பதுளை மகியங்கனை கிராதுருகொட்ட பிரதான வீதியில் நேற்று இரவு இடம்பெற்ற சிற்றூர்ந்து விபத்தில் பதினோரு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை கைலகொட பகுதியை சேர்ந்த ஒரு குழுவினர் இந்த விபத்தில் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் பத்து வயது குழந்தை உட்பட ஐந்து ஆண்களும் ஆறு பெண்களும் காயமடைந்தவர்களில் அடங்குவதாகவும் சிற்றூர்ந்தின் சாரதி படுகாயம் அடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்தில் இருந்து பதுளைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சிற்றூர்ந்தின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காயமடைந்தவர்களை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிற்றூர்ந்து பலத்த சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் பலரது நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.